ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான். டெல்லியில் சரியான மழை. இன்னைக்கு மழை வராதுன்னு நினச்சிட்டு அசால்ட்டாக துணியெல்லாம் காய போட்டு எல்லாம் நனைஞ்சிருச்சு. அப்புறம் கோதுமையெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். ஆனால் காய வைக்கிறதுக்கு வழி இல்லை. கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கிறது, ஜல்லடை மாதிரி ஜலிச்சு வச்சுருக்கேன். சப்போஸ் நல்லா வெயில் அடிச்சதுன்னா எடுத்து அலாசி காய போடலான்ட்டு. இருபத்தஞ்சி கிலோ இல்லை, அதனால் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது, ஒரே மட்டும் செய்ய முடியல. ஸோ இன்னைக்கு டே vlog வீட்டு வேலைங்க தான், வீட்டு வேலைகள் தான் செஞ்சுருக்கேன். ஸோ அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, செப்பல் தறக்க தறக்குங்க விட்டா கேப்சல். அந்த டே vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உடம்பு பார்த்துக்கோமா, டே வீடு வீடியோஸ் கூட அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ரொம்ப ஒரு மூணு நாள் கழிச்சு இன்றைக்கி தான் சாப்பிட்டேன். கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு கொஞ்சம் நல்லாவும் இருந்துச்சு. அப்புறம் இப்போ பெரிய பாப்பா வந்து என்ன கிளாஸ் படிக்கிறான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பெரிய பாப்பா வந்து டென்த்து. அப்புறம் பேர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. பெரிய பாப்பா பேர் வந்து பிருந்தா, ஆனால் கூப்பிட்ற வந்து அக்ஷரான்னு கூப்பிடுவோம். ஸோ அவளோட பேர் வந்து ஸ்கூலில் கொடுத்துருக்க பேர் பிருந்தா, வீட்டில் அக்ஷரான்னு கூப்பிட்றது. ஓகே, ம் இவ்வளோதான் இன்றைக்கி பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிற வீடியோஸ் பார்க்கலாம். ஓகே, கோதுமை ரேஷன் கடையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ இருக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த இருபத்தஞ்சி கிலோ வந்து இந்த மாதிரி நல்லா புடச்சி, அதாவது அந்த கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா மழை கொஞ்சம் இல்லாமல் வெயிலாக இருக்கும்போது நல்லா அலசி காய வைக்கலாம். வெயில் அடிக்குது, ஆனால் வந்து நான் பாப்பாங்களை கூப்பிட போகணும், அந்த டைமில் வெளியே போயிட்டேனாக்கா கொஞ்சம் மழைக்கெல்லாம் வந்துச்சுன்னாக்கா நனைஞ்சு போயிருங்கிற பயத்துலேயே வந்து காய வைக்காமல் இருக்கிறேன். ஸோ அதுதான் ரீசனு. இல்லைன்னா காய வச்சிருவேன். பார்க்கலாம், ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்க்கலாம். நான் வந்து புடச்சி எல்லாம் கொஞ்சம் எடுத்து சைடில் எடுத்து வச்சு அந்த டப்பா போட்டு வச்சிடுறேன். கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கும் போது அலாசி காய வச்சிடலாம். அப்போ காய வச்சாதான் உண்டு, இல்லைனாக்கா வந்து இந்த கோதுமையெல்லாம் காயாது. இந்த மா போன நான் ஊர் போகிறதுக்கு முன்னாடியே கோதுமை வந்து சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சுருந்தேன். அதை கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டு போயிருந்தேன். ஒரு பத்து கிலோ அரைச்சி வச்சுட்டு போனேன். அதுதான் வந்து இப்போ வந்து யூஸ் ஆகுது. இப்போ பசங்க ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா வந்து கோதுமை ரொட்டி ரொட்டி தினமும் பண்ணுறதுனால வந்து எனக்கு கம்மியாக தான் ச யூஸ் ஆகும், அது ஜாஸ்தி யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். காலையில் எல்லாரும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. வயிற்று வந்து கீழே விளையாடிட்டு இருந்தா, அவளையும் வச்சு அனுப்பணும். அதுக்கு முன்னாடி சரி ரூமை மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் அவளை வச்சு அனுப்பலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் படுத்துட்டு அப்படியே அப்படியே வச்சுட்டு தலைகாணி ஒரு இடத்துல படுக்கிறது இல்லைங்க, உருண்டுட்டு அங்கேயும் இங்கேயும் பிறண்டுக்கிட்டு உருண்டுட்டு என்னை உசுரை வாங்கிட்டு இருக்கிறாளுங்க. அப்புறம் கிச்சனுக்கு தான் வந்தேன். கிச்சனில் எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி கிடந்துச்சு. ரெண்டு நாளாக சரியாக எழுந்திரிச்சு வேலைகளே செய்ய முடியல. ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். டைல்ஸ் எல்லாம் த கழுவி விடவே இல்லையா, அதனால எல்லாம் வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு முதல்ல டைல்ஸ் எல்லாம் கழுவி விட்டுட்டு காயங்கள்லாம் ஒரு ஓரம் கட்டி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு எல்லாம் பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். கிச்சனில் எல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
கிட்டத்தட்ட பாப்பா வயிற்று வந்து பால்வாடிக்கு வச்சு அனுப்பிட்டு தான் வேலைங்கள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். அவளை வச்சுக்கிட்டு எல்லாம் நம்மளால் வேலை செய்ய முடியாது. ஒன்பதரைக்கு வச்சு அனுப்பிட்டு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் டேப்லெட் சாப்பிட்றேன்ல, அதனால் வந்து எனக்கு அது கொஞ்சம் மாதிரி தூக்கம் மாதிரி மப்பு மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வேலையே ஸ்டோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்னால் வந்து க அழுத்தி தேய்க்க கூட முடியல, கையெல்லாம் புண்ணாயிருச்சு, விரலெல்லாம் வந்து ஒரு மாதிரியாக புண்ணாக இருந்துச்சுல்ல, அதனால் வந்து என்னால் தேய்க்கவே முடியல. இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கிச்சன் அடுப்பெல்லாம் வந்து செல்ஃபெல்லாம் வந்து பூரா கழுவி எடுத்தேன். அது கழுவி எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் நல்லா நீட்டாக இருந்துச்சு. பருப்பு நேற்றுக்கு வச்சு பாப்பா பதினோரு மணி வரைக்கும் படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்சுட்டு சரி சாப்பிட்டு எல்லாம் எடுத்து பருப்பு எடுத்து ஃப்ரிட்ஜில் வைப்பான்னாக்கா படுக்க மறந்துட்டு படுத்துட்டா பருப்பு கெட்டு போயிடுச்சு. அப்புறம் எடுத்து ஊற்றிட்டு எல்லாம் கழுவி வச்சு அடுப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஸ்லாப்பெல்லாம் கொஞ்சம் வந்து மறுபடியும் எல்லாம் எடுத்து இந்த இந்த சைடு பூரா எல்லாம் பரப்பி கிடந்துச்சு. வாட்டர் பாட்டிலேருந்து எல்லாமே பரப்பி கிடந்துச்சு. அதெல்லாம் வந்து துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு ச கொஞ்சம் சோப்பு வச்சு நல்லா தொடச்சி எடுத்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பார்க்கறக்கே நீட்டாக இருந்துச்சு. என்ன தான் நம்ம பசங்க செஞ்சாலும் நம்ம செஞ்சால் தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும், வீடு வீடு மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் தொடச்சி எடுத்தாச்சு. அப்புறம் சட்டி பிடிக்கிற துணியை கொஞ்சம் சோப்பு வச்சு நல்லா அலசி காய வச்சுட்டேன். நீ வாட்டர் பாட்டிலெல்லாம் நல்லா கழுவி தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னாக்கா அதுவும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னாக்கா தேவைப்படுச்சுன்னு எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி குப்பைங்களுக்கு வந்து போடுறதுக்காக ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் வந்து அந்த பாத்திரம் கழுவுற இடத்துல எல்லாம் வந்து நல்லா ஸ்லா க சோப் போட்டு எல்லாம் கழுவி விட்டேன். அப்போ தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. இன்னைக்கு கிச்சன் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. பசங்க ரூமை பாருங்கள், என் பசங்க ரூமை பாருங்கள், குப்பைத்தொட்டியை விட மோசமாக இருக்குது. நான் எல்லாம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி அப்படியே வேர்த்து ஒழுகிருச்சு எனக்கு. எனக்கு அந்த மருந்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு என்னோடய உடம்பு அப்படியே பயங்கரமாக வேர்க்குது. கிச்சனில் கிச்சன் வேலைங்கெல்லாம் முடிச்சுட்டு இவங்க ரூம் வந்து பார்த்தா நேற்றுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டையே நாசம் பண்ணி வச்சுருக்குறாங்க. பதினோரு மணி வரைக்கும் படிச்சுட்டு இருந்தாளுங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி எல்லாம் வேலை செய்யட்டும், இப்போ ஹோம்ஒர்க் பண்ணுறது பண்ணட்டும் படிக்கட்டும் அப்படின்னு வீட்டையே குப்பை கூடமாக ஆக்கி வச்சிட்டாங்க. எனக்கு இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, சந்தையெல்லாம் வயிச்சு இந்த பிரக்யா ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்து அந்த சந்துக்குள்ளெல்லாம் வந்து பேப்பருங்கெல்லாம் ஓட்டி எனக்கு அந்த இவங்க ரூமை க்ளீன் பண்ணுறதுன்னா எனக்கு அழுகாச்சி தான் வாங்க வருது. மற்றதெல்லாம் எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த இவளுக்கு ரூமை மட்டும் எனக்கு க்ளீன் பண்ணுறதுன்னா என்னால் முடிய மாட்டேங்குது. நானும் முடிஞ்ச அளவுக்கு போராடி போராடி பார்க்குறேன், இவளுக்கிட்ட என்னால் முடிய மாட்டேங்குது. எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் வீடு க்ளீன் பண்ண மாதிரியே இருக்க மாட்டேங்குது. சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி வைக்கிற வருவாளுக வந்து இன்னைக்கு வந்து எல்லாம் பரப்பி பரப்பி வச்சிருவாளுக. நானும் எல்லாம் எடுத்து உதறி போட்டு கூட்டி எடுக்கிற. நீங்களே பாருங்க, இந்த பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடு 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 மாதிரியே இருக்காது, அவ்வளோ குப்பைங்க. எங்கள் அம்மா நான் படுத்துகிற பாடு இப்போ தான் எனக்கு தெரியுது. இவளுக்கு என்ன படுத்தும் போது எங்கள் அம்மா என்ன சொ திட்டிகிட்டே கிடப்பாங்க, அப்போ அங்கே குப்பை போடுறேன் இங்கே குப்பை போடுறேன்ட்டு. இப்போ என் பிள்ளைங்க பண்ணும்போது தான் எனக்கு தெரியுது. நிஜமாக படாத படுக்க சீமார் எடுத்து எங்கேயோ வச்சுட்டு அந்த சீமார் காணோன்னு தேடிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துருச்சு, பெட்டு கடையில் கடன் போட்டு விழுந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கே நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா சீமாரை காணும்னு சொல்லி தேடிட்டு கிடந்தேன். என்னடா எங்கடா எடுத்து வச்ச அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்தா சீமா இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் எடுத்துட்டு வந்து கூட்டி எடுத்துட்டு என்ன ரூம்குள்ளே வரும்போது சீமாரை எடுத்து வந்தேன்னா திடீர்னு எங்கடா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்ட கீழே தொப்புன்னு போட்ட போடல அந்த பெட்டு கடையில் போய் பூந்துக்குச்சுங்க.
அவ்வளோ வே கோபம் எனக்கு இன்னைக்கு இந்த ரூமை க்ளீன் பண்ணுறதுக்குள்ள. அவ்வளோ குப்பைங்க, அவ்வளோ தூசிங்க. அப்பாப்பா இந்த பிள்ளைங்க என்ன என்ன சித்திரவதை பண்ணுறாளுங்க. அப்புறம் எல்லாம் கூட்டி எடுத்து அந்த பெட்டு கடியில எல்லாம் கூட்டி எடுத்து அப்பா அவ்வளோ குப்பை தூசி. ரெண்டு நாள் தாங்க, ரெண்டு நாள் இவளுக்கு ரூமை நான் கவனிக்கல. அந்த ரெண்டு நாளைக்கு என்ன கதி பண்ணி வச்சிட்டாங்க நீங்களே பாருங்க. நீங்க சொல்றீங்க பசங்களை திட்டாதீங்க சிஸ்டர், பசங்களை திட்டாதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசங்க படுத்துற பாடு இருக்கே என்ன அப்பாப்பா ஐயோ சாமி. இங்கே பாருங்க எவ்வளோ குப்பை எவ்வளோ தூசின்ட்டு, அவ்வளோ தூசிங்க. நான் நல்லா கூட்டி எடுத்துட்டு வெளியெல்லாம் வாசல்லாம் கூட்டி எடுத்து இங்கே பாருங்க இவ்வளோ குப்பைங்க இருக்குது. அந்த ரூம்குள்ளே இருந்து எல்லாம் தள்ளிட்டு வந்து படிக்கட்டு முதல்ல கொண்டு குப்பைங்க தாங்க. என்னத்தை தான் பண்ணுவாளுகளோ என்ன செய்வாளுகளோ எனக்கே தெரியல. இவ்வளோ குப்பைங்க சேர்ந்துருக்க ரெண்டு நாள்லயே வந்து நான் இவளுக்கு என்ன பண்ணட்டும், நான் எவ்வளோ குப்பைங்களை நம்ம சூ தினமும் நான் வந்து வீட்டை வந்து அந்த பார்க்காம விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பசங்க ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணிடுவாங்க. ப ப படிக்கட்டுக்கிட்ட வந்து செப்பல் ஸ்டாண்ட் வச்சுருக்கேன், அது கூட உருப்படியாக வச்சுக்கல. அதுலேயும் வந்து செப்பல் எல்லாம் களைச்சுட்டு நீட்டாக எடுத்து வைக்காம தொடச்சி வைக்காம அந்த மண்ணு கிண்ணெல்லாம் இருக்கும், அந்த மண்ணோடவே எடுத்து வந்து ஸ்டாண்டில் வச்சு எல்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படியே என்னால் இந்த பசங்கிட்ட என் பசங்க என்னை படுத்துகிற பாடு இருக்கு, எங்கேயாவது ஓடி போயிடலான் இருக்குது. எனக்கு காலைல வந்த வெறி நிஜமாலுமே என்ன எங்கேயாவது ஓடி போயிடலான்னு தோணுச்சு. படிக்கட்டு எல்லாம் இருந்த குப்பைங்கெல்லாம் வந்து கூட்டி எடுத்து அதை தொடச்சி எடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்க எவ்வளோ குப்பை படிக்கட்டுக்கிட்ட கூட்டி குடிக்க மூணு கவரில் வந்து ஃபில் ஆயிருச்சு. அவ்வளோ குப்பைங்கள் வந்து இந்த பிள்ளைங்க பண்ணி வச்சுருக்குறாங்கனாக்கா எனக்கு என்னதான் பண்ணுவாங்க. கிச்சனுக்கு ஒரு கவர் எடுத்தால் கூட மற்ற ரெண்டு கவர் வழியவா பேப்பர் எடுப்பாங்க. குப்பைங்க வந்து சேரு வீட்டு குப்பை யாராவது வந்து பார்த்தாங்கன்னா கூட என் வீட்டை வந்து பார்த்துருந்தா காரி துப்பி இருப்பாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நானும் சரி இவ்வளோ குப்பை இருக்காது, வீடு ஏதோ கொஞ்சம் குப்பை குப்பையாக இருக்கும் கூட்டி எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா கடைசியில் பார்த்தா என் பிள்ளைங்க ரூமுக்குள்ள வந்து இவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாம் கூட்டி எடுத்து டேபிள்லாம் தொடச்சுட்டு வேண்டாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வீசிட்டு அந்த டப்பா என் வயிற்று கீழே இருந்து ஸ்கூல்ல இருந்தெல்லாம் பொறுக்கிட்டு வந்து பொறுக்கிட்டு கீழே டியூஷன் சென்டர் தானே வாடகை விட்டுருக்கோம், அதெல்லாம் பூரா பொறுக்கிட்டு வந்து நம்ம வீட்டு குப்பையில சேர்த்து வச்சிருக்கிறேன். நான் என்னதான் பண்ணிட்டேன் அந்த பிள்ளைய பாருங்க எவ்வளோ குப்பைன்ட்டு மூணு கவர் வந்து சேர்ந்துருச்சு. இந்த பிள்ளைங்க நான் படாத பாடுபடுத்துறாளுங்க, எங்கேயாவது ஓடி போயிடலான் இருக்குது. அப்புறம் எல்லாத்தையும் கூட்டி சைடு கட்டி ஓரம் கட்டி எடுத்து வச்சுட்டு இனி வந்து சமைக்கிற வேலையை பார்க்கணும். அதுக்கு போய் அப்புறம் பாப்பாவை போய் கூட்டிகிட்டு வரணும். அப்புறம் வந்தேன் பாருங்க, பயிற்சி பாருங்க எப்படி ஸ்கூலில் உட்காந்துட்டு அவ பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கா. அந்த டேபிள் விட்டு நகர மாட்டா, அவ பாட்டுக்கு வந்துட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவளையும் கூப்பிட்டு நீங்கள் வீட்டில் போய் சமைச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓடணும். பசங்க வந்து மு முன்னாடி இருந்த பிராட்ச் பசங்கள்லாம் போயிட்டாங்களாம்மா. இந்த ஸ்கூலுக்கு வரக்கு இவளுக்கு பிடிக்கவே இல்லை. பால்வாடிக்கு நான் போகிறேன் இங்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராவடி. காலைல கொண்டு வந்து விடும்போது தினமும் ஒரே ராவடி. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இவளையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. கூட்டிகிட்டு வந்துட்டு பிரக்யா கூப்பிடலான்னு வந்தேன். சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு பிரக்யா கூப்பிடலான்னா சரியான மழை பிடிச்சிருச்சு. வீட்டுக்கிட்ட இருந்து கிளம்பும்போது மழை இல்லை, இங்கே வந்ததுமா மழை. நான் வேற துணி வேற காய போட்டு வேற வந்துட்டேன். வீடுக்கிட்ட பாருங்க ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு வந்து இந்த பசங்கெல்லாம் நனைஞ்சிட்டு வந்தாங்க. நானும் இன்னைக்கு நல்லா நனைஞ்சிட்டேன்.
ஒரு குடம் மட்டும் தான் எடுத்துகிட்டு போனோம். மழை வராதுன்னு நினச்சி அசாட்டில் இருந்துட்டேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி செம மழை பிடிச்சிக்கிச்சு. பாருங்கள் எவ்வளோ மழைன்ட்டு தண்ணி அப்படியே தேங்கி நிற்கிது. கொஞ்ச நேரத்துலேயே வந்து வண்டியும் வர ஆரம்பிச்சிச்சு. பசங்களை வண்டி வந்து கொண்டு வந்து முன்னாடி உள்ளாடி வரைக்கும் கொண்டு வந்து விடுனாக்கா இவர் கொண்டே வந்து விட மாட்டேங்கிறாங்க. எனக்கு இவங்க கிட்ட சரியான டென்ஷன் ஆகுது எங்களுக்கு. நீ எங்கள் நான்ட்டு இல்லை, நான் ப எங்கள் அந்த வண்டியில் கொண்டு வந்து விடுற ஆளுக்கிட்டே சண்டை. எங்கள் நாலு பேர் நாங்கள் வந்து கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் கொண்டு வந்து விட்டா குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துடுவாங்க வீட்டுக்கு. எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்துட்டு இவர் கொண்டு வந்து விட மாட்டேங்கிறார். வேற வண்டிக்காரனும் கிடைக்க மாட்டேங்கிறாரு. இல்லைனாக்கா நாங்கள் வந்து வேற வண்டினா சேஞ்ச் பண்ணிடுவோம். இவ்வளோ தூரம் வந்து பசங்களை எடுத்துட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு, பேக்கெல்லாம் நனைஞ்சிருச்சு. நல்ல வேளை பாப்பா டியூஷன் சென்டர் இங்கே தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அங்கேயே பாப்பா விட்டுட்டு நான் போயிட்டேன். பேகு பேக் கொண்டு வந்து அங்கேயே விட்டுட்டு போயிட்டேன். அது இல்லைன்னா பேகு நனைஞ்சிருக்கும். சரி டியூஷன் முடிஞ்சு வரும்போது எடுத்துகிட்டு வந்துரு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, ரெண்டு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்களும் ஒரே கூடக்குள்ளே வைக்கிறேன்னா ரெண்டு குழந்தைங்களோட பேகு ரெண்டு குழந்தைங்களையும் நான் மழை வராதுன்னு நினச்சி அசாட்டில் போயிட்டேன். இல்லைன்னா ரெண்டு குடம்னா அதை எடுத்துகிட்டு போயிருப்பேன். ஒரே ஒரு குடம் மட்டும் எதுக்கு சேஃப்டிக்கு எடுத்துகிட்டு போகலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா துணி எல்லாம் நனைஞ்சு போச்சுங்க. நான் காலையிலே எடுத்திருந்தா கூட ஆயிருக்கும். நேற்றுக்கு வந்து பாப்பா துவைச்சி எல்லாம் காய வச்சிருந்தேன். துவைச்சிட்டேன், அலாசி காய போட்டிருந்தா. வந்து பார்த்தா எல்லா ட்ரெஸ்ஸும் நனைஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து கொஞ்சம் மறுபடியும் அலாசி உள்ளே காய வச்சிடலான்னு சொல்லிட்டு எடுத்து காய வச்சுட்டு இருந்தேன். நான் நினைக்க நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படின்னு நினச்சி நினச்சி பார்க்கவே இல்லை. திடீர்னு மழை வந்துருச்சு. மாடி வந்து இப்போ க்ளீன் பண்ணாதா, இல்லைன்னா க்ளீன் பண்ண முடியாது. ஏன்னா அன்றைக்கி செடி வைக்கும்போது அடியில் வந்து நிறைய மண்ணுங்கெல்லாம் சேர்ந்துருச்சு. இப்போ வந்து அதெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டுறலாம். இல்லைனாக்கா வந்து நல்லா மழை பெய்யுதுல்ல, தேஜாக பெய்யும் போது இந்த மாதிரி கழுவி விட்டுட்டோம்னாக்கா வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். பாருங்க எவ்வளோ மண் தேங்கி நிற்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த சைடில் இருக்கிற மண்ணுங்கெல்லாம் அடிச்சுட்டு வரும். நம்ம கார்னரில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து அடிச்சுட்டு வரும். இப்போ வந்து தேய்ச்சி கழுவி விட்டாதா, இல்லைன்னா வந்து க அது தேங்கி நின்று அப்படியே. அதனால் வந்து நான் நம்ம பாப்பா ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது குழந்தைங்க ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு வந்ததுனால வந்து நனைஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடையை கொடுத்துட்டேன். அப்புறம் எல்லாத்தையும் வந்து நான் கழுவி விட்டேன், நனைஞ்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரொம்ப பசியாக இருந்துச்சு. பருப்பு சாதம் தான் பண்ணியிருந்தேன். பாருங்கள் பருப்பு ரொம்ப நாள் ஆச்சு, இன்றைக்கி தான் சாப்பிட்றேன். சாப்பிடவே இல்லையே நான், மூணு நாளாக சாப்பிடவே இல்லை கிட்டத்தட்ட. அதனால எனக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு. சரி இன்றைக்குனாவது அப்படியே மெல்லமாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மெல்லமாக சாப்பிட்டேன். காய் காலைல பொரியல் பண்ணது அப்படியே கசக்கி விட்டு கசக்கி விட்டு சாப்பிட்டேன். ஏன்னா வந்து மூணு நாளாக வந்து சரியாக காயெல்லாம் எதுவும் சாப்பிடல, பருப்பு சாதமும் சாப்பிட்லையா. அதனால சரி இன்றைக்குனாவது அந்த காயோட பிசைஞ்சு கொஞ்சம் சாப்பிடலான்னு சொல்லிட்டு பருப்பு நல்லா குழைய வேக வச்சுருந்தேன். அதுதான் எடுத்து நீங்கள் சாப்பிட்டேன். கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு.
அப்புறம் நிறைய பேர் வந்து சில பேர் வந்து நிறையா கொஷின்லாம் கேட்டே இருக்கிறீங்க, சில விஷயங்கள்லாம் பே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ மொத்தமாக நான் வந்து வீடியோஸ் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் பற்றியே, என்ன என்னோடய ப பசங்க என்ன படிக்கிறாங்க, ஏது படிக்கிறாங்க, நான் பசங்களை பேங்க்கில் எந்த மாதிரி சேஃப்டி போட்டு வச்சுருக்கேன், ஸோ நீங்களும் எந்த மாதிரி பண்ணிக்கலாங்கிறது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக போட்டிருக்கேன். ஸோ இதை பற்றி சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வீடியோஸில் கேட்காதீங்க. ஸோ லாங் வீடியோஸில் இருக்க பார்க்க விருப்பம் இருக்க அவங்க பாருங்கள். டெல்லியில் வந்து ஆட்சியே மாறிடுச்சுங்க. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஸோ எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி இருக்குன்னு தெரியல. முதல்ல எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. டெல்லியில் எல்லா ஃபெசிலிட்டியும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் திடீர்னு வந்து இப்போ ஆட்சி சேஞ்ச் ஆனங்காட்டிக்கு இந்த நாலு மாதத்தில் என்ன ஆச்சுனாக்கா, எங்களை மாதிரி இருக்கிற ஏரியாஸ் எல்லாம் இடிச்சிட்டு வராங்க. ஸோ அதனால வீடுங்கள்லாம் எல்லாரும் கட்டின வீடெல்லாம் எல்லாம் போகுது. எங்கள் ஏரியான்னு தெரியல, எங்களை மாதிரி இருக்க நிறைய ஏரியா பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் பாவம் இல்லை, கோடி கணக்கில் போட்டு கட்டின வீடியோஸ் எல்லாம் எல்லாம் இடிச்சுட்டு தான் வராங்க. எந்த காரணத்தை பண்ணி இப்படி இவ்வளோ பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவுக்கு வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒன்றரை மாதம் டைம் கொடுத்துருக்காங்க பக்கத்து ஏரியா. ஸோ அவங்களுக்கு ஒன்றரை மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பண்ணாக்கா எப்படின்னு தெரியல. அண்ணா வந்து எங்கே எங்கேன்னு கேட்டிருக்கீங்க. அண்ணா வந்து ரொம்ப லாங் ட்ராவலில் கொஞ்சம் போயிருக்கிறாரு. ஸோ அவர் இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு வரமாட்டார், லேட் ஆகும் அவர் வரதுக்கு. நான் த பசங்களும் நானும் தான் இருக்கோம். சரியா, நான் எங்கே போயிருக்கிறேன் ஏது போயிருக்கேன்னு சொல்லிட்டு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா சோசியல் மீடியாவில் நிறைய பேர் பார்க்குறாங்க, டெல்லியிலேருந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் நான் வந்து வீடியோஸில் வந்து சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ண விரும்பல. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அண்ணா எங்கே போயிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ வண்டிங்கெல்லாம் சரியாக ஓடல. இங்கே வந்து காருங்கெல்லாம் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே வந்து பேன் பண்ணிட்டாங்க. பத்து வருஷத்துக்கு மேலே பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிற வண்டியெல்லாம் டீசல் வண்டியெல்லாம் ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனாலேயே வந்து எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாயிடுச்சு. எங்கள் ரெகுலர் ஒர்க் வந்து எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. பய அதாவது வேலைகள் இருந்தால் வந்து எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்போ வேலை இல்லாதனால எனக்கு வீட்டை ரன் பண்ணக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணி இதை சேஞ்ச் பண்ணு அதை மாற்றி இதை மாற்றுன்னு எனக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லைங்க. எல்லாம் செய்யணும்னு ஆசை தான். பட்டு நான் வந்து சில விஷயங்கள் தான் வந்து இப்போதைக்கு பட்ஜெட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்குவேன், வாங்க தெரியாமையில இல்லை, காசு இல்லாமையில இல்லை இல்லை. ஒரு ஒரு விஷயத்துக்காக அதெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்கோம்னா செலவு இருக்குது காசு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு செலவு பண்ணிட்டுலாம் போகக்கூடாது. ஒவ்வொன்றா தான் வந்து பண்ணணும். எனக்கு இடிக்கிறேன்னு சொன்னால் எந்த சாமானை நான் எடுக்கிறது என்ன சாமானை விட்டுட்டு போகிறதுன்னு எனக்கு தெரியாமல் நான் வந்து முழிச்சிட்டு கிடக்கிறேன். இதில் வந்து நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணு இது பண்ணு ஒரு விஷயத்த வந்து அடுத்தவங்களுக்கு திணிக்காதீங்க, அடுத்தவங்கள பற்றி சொல்லாதீங்கப்பா. வீடியோஸை பார்க்குறீங்கனாக்கா ஒரு ரெண்டு செகண்ட் நீங்கள் பார்க்குறீங்கனாக்கா அது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா, பிடிக்கலைன்னா பேசாமல் போயிட்டே இருங்க. பிடிச்சிருக்குன்னா அவன் நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து எங்கள் சூழ்நிலை எங்களுக்கு நாங்கள் எப்படி வாழ்கிறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். அடுத்தவங்க சூழ்நிலை பார்த்துட்டு அது என்ன அப்படி இருக்குது என்ன இது இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. அடுத்தவங்க அவங்க அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க வாழ்கிறாங்க. எனக்கு எனக்கு எல்லாமே இருக்குது. பட் எங்கள் சூழ்நிலைக்காக நாங்கள் இந்த மாதிரி தான் வாழ்ந்தாகணும். ஓகே, எங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க. ஓகே, என்னோட வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு ஆசை தான். எல்லாம் பாத்திரமெல்லாம் சேஞ்ச் பண்ணணும். என்கிட்ட பாத்திரமெல்லாம் அப்படியே கொட்டி போய் கிடக்குது. இங்கே எனக்கு கம்மியாக தான் இருக்குது. ஊரில் எல்லாம் அப்படி அவ்வளோ பாத்திரங்கள் இருக்குது. அது வைக்கிறக்கு இடம் இல்லாமல் அங்கங்கே சீப்பட்டு சின்னப்பட்டுட்டு இருக்குது. எனக்கு வாங்க தெரியாமையில இல்லை, சில விஷயங்கள் வந்து இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். அதை வந்து நான் மாற்ற முடியாது. மாற்றுறேன், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மாற்றுவேன். ஸோ ஒரே மட்டும் எங்களால் மாற்ற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிட்டு தான் வருவேன். எதுவாக இருந்தாலும் சரி, இங்கெல்லாம் நான் வாங்கினது எல்லாமே நான் கஷ்டப்பட்டு சம்பாரித்து வாங்குற திங்ஸாக தான் இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. அதனால் அது ஒரு உங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது.
அது ஒரு வைராகியத்தில் நான் இந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதை நான் வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணுவேன். பட் அது என்னோடய சேலரியில் ஒவ்வொன்றா சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, சரியா? எனக்கு பட்ஜெட்டை பற்றி கேட்டே இருக்கீங்க. பட்ஜெட் பற்றி ஒரு நாளைக்கு நான் வீடியோஸ் போடுறேன். ஓகே, சில சில கமெண்ட்ஸ்க்கெலாம் நான் ரிப்ளை பண்ணலன்னு நினைக்காதீங்க. ரெண்டு நாளாக ஒன்றுமே முடியல. நாளாக வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் ஓரளவுக்கு பேசி இன்றைக்கி வயிறு ஃபுல்லாக கொஞ்சம் சாப்பிட்டேன். எனக்கு மெயின் அதுதான், கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப பேசக்கூட முடியல என்னால், அவ்வளோ வலி, இதெல்லாம் வலி. இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஓகே, சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.